எங்களை எல்லோரையும் சமமான பக்தர்களாக கருதிய கடவுள் மீதோ எனக்கு கோபம் இல்லை, அந்த மதத்தின் மீதும் எனக்கு கோ பெரிதும் கோபம் இல்லை. அது இருந்துட்டு போகுது. மிலாடி நபி சரி, நபிகளுடைய பிறந்த நாளாக இருக்கட்டும், எத்தனாவது பிறந்த நாள்னு சொல்லிவிடுவோம். விநாயகருக்கு சொல்ல முடியுமா உன்னால் எத்தனாவது பிறந்த நாள்னு சொல்லு? நடிகையா விநாயகர்? ரெண்டு, பெரியாருடைய கருத்து என்பது, பெரியார் இயக்கம் என்பது இன இழிவு ஒழிப்பு இயக்கமாகத்தான் அறிவிக்கப்பட்ட இயக்கம். எனக்கு பார்ப்பனர் மீது கோபம் இல்லை, அவர்கள் தங்கள் பங்குக்கு அதிகாக அதிகமாக அனுபவிக்கிற அதன் மீது தான் எனக்கு கோபம். உன் பங்குக்கு என்னமோ அதை எடுத்துட்டா எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. எண்ணி பாருங்கள், இந்த நாட்டுக்கு கிடைத்திருக்கிற போலி சுதந்திரம் என்பதை தவிர எதிலாவது உங்களுக்கு ஈடுபாடு இருந்திருக்கிறதா என்று கொள்ளுகிறார். அது கூட சுதந்திரம்னு சொல்ல, போலி சுதந்திரத்தை தவிர எதுக்காவது நீங்கள் உங்கள் பங்களிப்பு இருந்திருக்கிறதா இந்த நாட்டில்? இல்லை. கடவுளை வணங்குபவன் வணங்குபவனுக்கும் வணங்கப்படுபவருக்கும் இடையில், கடவுள்னு கூட சொல்லவர், இடையில் தரகரோ வடமொழியோ கூடாது, அவ்வளோதான். கல்வியில் இடஒதுக்கீடு என்பதே பெரியார் இயக்கம் முன்னெடுத்த, பெரியார் மட்டும் நடத்தலை, அப்போதுதான் பெரியாரிடம் விலகி போயிருந்த பிரிந்து போயிருந்த திமுக போராட்டத்தில் கலந்து கொண்டது. எல்லா கட்சி, காங்கிரஸில் பாதி பேர் கலந்து கொண்டார்கள். அவங்களுக்கெல்லாம் பெரியார் சொன்னால் சரியாக இருக்கும், அவ்வளோதான். என்ன காரணம் என்றால், ராஜாஜி நம் நம்பிக்கைக்கு ஆதரவானார், நலனுக்கு எதிரானவர். பெரியார் நம் நம்பிக்கைக்கு எதிரானவராக இருக்கலாம், நம் நலனுக்கு அவர்தான் பாதுகாவலர். மக்கள் புரிந்து வைத்திருந்தார்கள். ஐயா, அங்கே போகிறப்ப தான், கோயிலுக்கு போகிறப்ப இந்துக்களே ஓடு வாருங்கள்னு கூப்பிடுவான்ல, கோயிலுக்கு போனால் சூத்திரர்களே வெளியே நில்லுங்கள்னு சொல்கிறப்ப தான் தெரியும். அது வரைக்கும் உனக்கு தெரியாது. நேரு அஞ்சு லட்சம் கொடுத்து விட்டார், வாங்கிட்டு தான் பெரியார் காங்கிரஸ் ஆதரிக்கிறான் அப்படின்னு பேசினான். பெரியார் சொன்னார், தெரியுதில்ல காசு வாங்கன்னு, நீ ஆறு லட்சத்தை எடுத்து வர வேண்டியதாண்டா, அங்கேருந்து ஏன்டா கத்திட்டு இருக்கிற? இவ்வளோதான் பெரியார் சொன்னது. நீ ஏன் கத்திட்டு இருக்கிற அங்கேருந்து? சிந்திக்காத மடையனுக்கும் சிந்தித்தது சரியென்று தெரிந்து நடைமுறைப்படுத்த அறிவாளிக்கும் வித்தியாசமே இல்லை, ரெண்டும் ஒன்று தான். தொண்ணூறாவது வயதில் அவர் கலந்து கொண்ட கூட்டம் நூற்றி எண்பது நாள் கூட்டங்களுக்கு போயிருக்கார். தொண்ணூறாவது ஆண்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பொதுக்கூட்டத்துக்கு போயிட்டே இருந்திருக்கிறார். தொண்ணூற்றி ஒன்றாவது வயதில் நூற்றி ஐம்பது கூட்டங்கள், தொண்ணூற்றி மூன்றாவது வயதில் இரநூத்தி நாற்பத்தொம்பது நாள் கூட்டத்துக்கு போயிருக்கார் அவர். தொண்ணூற்றி மூன்றாவது வயதில், தொண்ணூற்றி நாலாவது வயதில் இரநூத்தி இருபத்தொம்பது நாள் கூட்டத்துக்கு போயிருக்கார். கடைசியாக தொண்ணூத்தைந்தாம் ஆண்டில் தொண்ணூத்தெட்டு நாள் தான் வாழ்ந்திருக்கிறார். அந்த காலகட்டத்தில் அவர் கலந்து கொண்ட கூட்டம் நாற்பத்தி ரெண்டு கூட்டங்களில் அந்த ஆண்டு போயிருக்கார். ஒரே நாளில் பதினேழு இடங்களில் பெரியார் பேசியிருக்கிறார். அதற்கான பதிவுகள் இருக்கிறது. பதினாறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, அப்போ எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு வயதில் அவர் ஒரே நாளில் பத்தொன்பது கூட்டங்களில் பேசியிருக்கிறார். முதல்வர் வந்து ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் பேசிய